ப்ரௌன் கலர்ல மாறுது. இந்த பாலிஃபினால்ஸ்க்கு நிறைய நல்ல குணங்கள் இருக்குது. ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இடியாப்பத்துக்கு பக்காவான காம்பினேஷன். ஆப்பிள் கிரேப்ஸ் மாதிரியான அந்நிய தேசத்து பழங்களை சாப்பிட நல்லா தான் இருக்கும். ஆனால் அந்த காயை வச்சு உங்களால ஒரு பிரியாணியோ கூட்டோ செஞ்சு சாப்பிட முடியுமா? ஆனா தமிழ்நாட்டோட முக்கணிகளான மா, பலா, வாழை மூணையுமே நம்ம காயாவும் பயன்படுத்திக்கலாம், பழமாவும் சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாம இந்த மரங்களோட எல்லா பாகங்களும் பல்வேறு காரணங்களுக்காக பயன்படுத்தப்படுது. பொதுவாகவே பனை மாதிரியான தமிழ் மரங்களுக்கு இந்த பண்பு உண்டு. அதுலேயும் முக்கணிகள்னு தேர்ந்தெடுக்கும் போது பார்த்து பார்த்து இந்த மூணு பழங்களையும் தேர்ந்தெடுத்திருக்காங்க. வாழை நமக்கு எப்போதுமே கிடைக்கும், காயாவும் கிடைக்கும், பழமாவும் கிடைக்கும். மாங்காய் எப்போதுமே அவைலபிளா இருக்கும், மாம்பழம் சீசனுக்கு தான் கிடைக்கும். பலாக்காயுமே நமக்கு எப்போதுமே கடைகள் அவைலபிளா இருக்கும். ஆனால் நம்ம மாங்காய் வாழைக்காய் சமையலில் யூஸ் பண்றது மாதிரி பலாக்காயை யூஸ் பண்றது இல்லை, அதனால நம்ம கவனிச்சிருக்க மாட்டோம். கறிக்காக யூஸ் பண்ற கறிப்பலான்னு ஒரு தனி ரக பலா மரமே இருக்கு. அதே நேரத்துல நம்ம ரெகுலரா யூஸ் பண்ற பலாப்பழ மரங்கள்ல வர்ற பிஞ்சை வச்சும் கறி சமைக்கலாம். சுகர் இருக்கிறவங்க பலாப்பழம் குறைவா சேர்க்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா பலாக்காயை பொறுத்த வரைக்கும் அதுல நிறைய ஃபைபர் கண்டென்ட் இருக்கிறதுனால சர்க்கரை நோய்க்கு நல்லது. பலாக்காயுமே இறைச்சி மாதிரி தான், எந்த சுவையுமே இல்லாதது. நம்ம போடுற மசாலா பொருட்களை பொறுத்து தான் அது சுவையை பிரதிபலிக்கும். அதனால அதை குக் பண்றது கொஞ்சம் சேலஞ்சிங்கான வேலை தான். இருந்தாலும் நம்ம ரொம்ப டேஸ்டா சமைக்கலாம். ஆட புரட்டாசி மாசம் ஆரம்பிச்சிருச்சுப்பா, இன்னும் ஒரு மாசத்துக்கு நான்வெஜ் சாப்பிட முடியாதுன்னு ஃபீல் பண்றவங்களுக்கு இது பெருமாளோட வரப்பிரசாதம்னு வச்சுக்கலாம். இதுக்காக ஒரு பிஞ்சு பலா எடுத்துக்கலாம். ரொம்ப பிஞ்சா இருந்தா ரொம்ப நல்லது, ஈஸியா வந்துடும். இதை நல்லா தோல் சீவணும். தோல் சீவும் போது பால் வரும். அதனால உங்களுக்கு தேவைப்பட்டா கையில தேங்காய் எண்ணெய் தடவிக்கோங்க. இதுல இருக்கிற நடுப்பகுதி ரொம்ப திண்ணமா இருந்தா அதை யூஸ் பண்ண வேண்டாம், இல்லாட்டினா யூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப பிஞ்சு பலா, அதனால நான் நடுவில் உள்ளதை சேர்த்தே யூஸ் பண்றேன். இந்த பலாக்காயை கட் பண்ண உடனே ப்ரௌன் கலர்ல மாறுது பாருங்க. அதுக்கு காரணம் பலாக்காயில இருக்கிற பாலிஃபினால்ஸ். இந்த பாலிஃபினால்ஸ் காத்து கூட ரியாக்ட் ஆகி அது இந்த மாதிரி ப்ரௌன் கலர்ல மாறுது. இந்த பாலிஃபினால்ஸ்க்கு நிறைய நல்ல குணங்கள் இருக்குது. இது ஒரு நல்ல anti oxidant, anti inflammatory, heart ஹெல்த்துக்கு நல்லது, பிளட் சுகரை ரெகுலேட் பண்ணுது, கட் ஹெல்த்துக்கு நல்லது, கேன்சர் வராமல் தடுக்கிறதுக்கும் இந்த பாலிஃபினால்ஸ் ஹெல்ப் பண்ணுது. இந்த மாதிரி ப்ரௌன் கலராக மாறதுனால இந்த பாலிஃபினால்ஸோட குவாலிட்டி கொஞ்சம் குறைதான் செய்யும். இது தடுக்கணும்னா பலாக்காய் வெட்டின உடனே கொஞ்சம் எண்ணெய் தடவி வச்சிருங்க. அதே மாதிரி கத்திலையும் எண்ணெய் தடவிக்கோங்க. அப்படி இல்லாட்டினா மோர்லேயோ லெமன் ஜூஸ்லேயோ வெட்டின உடனே போட்டுருங்க. கேரட் திருவுற கிரேட்டரில் பெரிய ஹோல் இருக்கும்ல, அந்த பக்கத்தை வச்சு இதை திருவி எடுத்துக்கலாம். ஆரம்பத்தில் திருவுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்த மாதிரி இருக்கும். இருந்தாலும் இது கேரட் மாதிரி தான், ஈஸியாகவே திருவிடலாம். கொஞ்சம் பிஞ்சு பலாவாக இருந்ததுன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஆப்பிள் எல்லாம் கட் பண்ணும்போது கூட லைட்டாக தான் வந்து ப்ரௌன் ஆகும். அதில் கம்மியான பாலிஃபினால் கண்டென்ட் தான் இருக்குது. ஆனால் ஜாக் ஃப்ரூட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய இருக்குது. அதனால தான் நல்லா ப்ரௌன் கலரில் ஆகுது. இந்த மாதிரி ப்ரௌன் கலர் ஆகிறதுனால நம்ம சாப்பிடக்கூடாதுன்னுலாம் பயப்பட வேண்டாம், தாராளமாக சாப்பிடலாம். ஆனால் அந்த குவாலிட்டி குறையுது, பாலிஃபினாலோட குவாலிட்டி குறையுது. இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம லெமன் ஜூஸ் இல்லை மோரில் போட்டு வைக்கிறது நல்லது.
கொஞ்சமாக எண்ணெய் விட்டு 2 வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளியும் போட்டு வதக்கிக்கலாம். 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். இது கூட இஞ்சி பூண்டு விழுத போட்டு நீங்கள் வதக்கணுனாலும் வதக்கிக்கோங்க. நான் அப்புறமா தான் சேர்த்துருக்கேன். இது வதங்கின அப்புறம் ஆற விட்டுருங்க.
கொஞ்சம் நிறைய போடு.
இதை நம்ம அரைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 2.5 டீஸ்பூன் அளவுக்கு எள்ளை எடுத்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சு வர்ற அளவுக்கு வறுத்துக்கோங்க. கூடவே 2-3 டீஸ்பூன் அளவுக்கு தனியா. எள்ளு அதிகமாக தீஞ்சிடக்கூடாது, தனித்தனியாக வறுக்கணுனாலும் வறுத்துக்கோங்க. தனியாவை தனியாக போட்டு தனியாலேயும் நல்லா வாசனை வந்துருச்சு. ஒரு அரை கப் வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். எங்கிட்ட இவ்வளோ வேர்க்கடலை தான் இருந்தது, அதனால தான் இவ்வளோ வேர்க்கடலை சேர்த்துருக்கோம். இது கொஞ்சம் கூட சேர்த்தாலும் நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி எள்ளு கடலைன்னு சேர்க்கும் போது இது கேலரிஸ் அதிகமாகுது, ஃபேட் கண்டென்ட் அதிகமாகுது. ஆனால் அதே நேரத்தில் இது ஒரு ப்ரோட்டீன் ரிச் கிரேவி ஆயிடுது. கூட கொஞ்சம் கசகசா சேர்த்துக்கோங்க. கசகசா சேர்த்தனா நல்லா வாசமாக இருக்கும். முந்திரி சேர்க்கிறதும் சேர்க்காததுதான் உங்கள் விருப்பம். நிலக்கடலைக்கு பதிலாக முந்திரி சேர்த்தும் செய்யலாம். இப்போ இதை ஆற விட்டு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலை தான் நான் யூஸ் பண்ணேன். லைட்டாக வறுத்துக்கிட்டேன். நீங்கள் இதை தனித்தனியாக கூட வறுத்து எடுத்துக்கலாம். தேவைன்னா நீங்கள் மிளகு கூட சேர்த்துக்கோங்க. சரி, இப்போ இதை நல்லா பொடி பண்ணியாச்சு. இந்த பொடி கூட நம்ம ஆற வச்சிருந்த வெங்காயம் தக்காளியும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். இதை ஓரளவுக்கு நல்லா தண்ணியாகவே அரைச்சிக்கலாம். நான் அந்த மாதிரி ஆன்டி ஆக்சிடென்ட், ஆன்டி இன்ஃப்ளமேட்டரின்லாம் சொல்கிறது சில பேருக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இல்லை, கமெண்ட்டில் போடுறாங்க. இன்னும் கொஞ்சம் எளிமையாக சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இப்போ இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்னா நம்ம உடம்புல இருக்கிற செல் டேமேஜையும் ஏஜிங்கையும் கண்ட்ரோல் பண்ணும், ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கும். அதே மாதிரி ஆன்டி இன்ஃப்ளமேட்டரினா நம்ம உடம்புல இருக்கிற உள்காயங்களை உள்வீக்கங்களை கட்டுப்படுத்தும். நம்மளுக்கு மொழி மொழியாக வலிக்கும், ஜாயிண்ட் பெயின் இருக்கும், அதெல்லாம் வந்து இதில் கண்ட்ரோல் ஆகும். ஸோ நம்ம பலாக்காயை அடிக்கடி சேர்த்துக்கிட்டோன்னா எப்பவும் வந்து இளமையாக இருக்கலாம். கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுதையும் அரைச்சி எடுத்துக்கிறேன். ஒரு சட்டியில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு அது கூட ஒரு அன்னாசி பூ, 2 ஏலக்காய், ஒரு பாதி பட்டை, 2-3 கிராம்பு எல்லாம் சேர்த்துக்கோங்க.
அது கூட ஒரு அரை டீஸ்பூன் சீரகமும் ஒரு 3/4 டீஸ்பூன் பெருஞ்சீரகமும் சேர்த்துக்கோங்க.
பெருஞ்சீரகம் கண்டிப்பாக சேர்க்கணும், அப்படின்னா தான் அந்த நான்வெஜ் ஃப்ளேவர் கொடுக்கும். வீடியோ எடுக்கும்போது Ingredients போடுறது கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. இப்போது இது கூட ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். நான் அதுலேயே மஞ்சத்தூளையும் மிளகாத்தூளையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது இது கூட நம்ம திருவி வச்சிருக்கிற பலாக்காயை போட்டுக்கலாம். பலாக்காய் கொஞ்சம் முத்தி இருந்ததுன்னா நீங்கள் இதை வேக வச்சு எடுத்துக்கோங்க, ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்படி நான் கொஞ்சம் பிஞ்சு பலாவாக எடுத்துருக்கிறதுனால நேரடியாக போட்டு வதக்குறேன்.
தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கிட்டோம்னா நல்லா சுண்டி வரும். குவான்டிட்டி நல்லா ரெடியூஸ் ஆகிருக்கு பாருங்க. இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவை சேர்த்துக்கலாம். கூட கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கீழே பிடிக்காத மாதிரி பார்த்துக்கோங்க. அப்பப்போ கிண்டி விட்டு. நாங்கள் காரம் கம்மியாகவே சேர்த்து பழக்கப்பட்டவங்க, அதனால கொஞ்சமாக மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி ஒரே ஒரு பச்சை மிளகாயை ரெண்டாக கீறி இதில் ஆட் பண்ணியிருக்கோம். அந்த குழம்புக்குள்ளே போடுவோம். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு காரம் சேர்த்துக்கோங்க. அந்த மாதிரி நம்ம நிறைய எண்ணெய் ஊற்றிலாம் டிஷ் செய்கிறதில்ல. அதனால எண்ணெய் தனியாக பிரிஞ்சு அப்படி எண்ணெயெல்லாம் மிதந்துக்கிட்டு இருக்கிற அளவுக்குலாம் நம்ம அட்ராக்டிவாக பண்ணுறதில்ல. ஓரளவுக்கு ஹெல்த் கான்ஷியஸாக தான் இருப்போம். அதனால் கொஞ்சம் குறைச்சி தான் எண்ணெய் ஊற்றுறது. நல்லா வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி தழையை போட்டு இறக்கிட வேண்டியதான். நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. வெந்துருச்சுன்னா கொஞ்ச நேரம் சிம்மில் விட்டு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம அடுப்பில் விட்டுடலாம். மூடி வச்சு எடுத்துக்கலாம். பலாக்கா நல்லா வெந்திருக்கும். அதே சமயத்தில் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். நான் கொஞ்சம் திக்கான கிரேவியாக எடுத்திருக்கேன். நீங்கள் லைட்டாக தண்ணி போல் வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இல்லை கொஞ்சம் சீக்கிரமே எடுத்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் திக்காக இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணுச்சு, அதனால நல்லா திக்காக எடுத்திருக்கேன். இடியாப்பத்துக்கு பக்காவான காம்பினேஷன். நீங்கள் சப்பாத்திக்கும் வச்சு சாப்பிடலாம். நீங்கள் பிஞ்சு பலாவாக எடுத்துட்டீங்கன்னா ரொம்ப டைமும் எடுக்காது, ஈஸியாக செஞ்சிடலாம். அப்பப்போ பெய்கிற மழைக்கு இடியாப்பத்தோட மட்டன் பாயை வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பார்த்துட்டு இருக்கீங்களா? அட கவலையை விடுங்க, மட்டனுக்கு பதிலாக இதை யூஸ் பண்ணி பாருங்க. ஒருவேளை இதோட டேஸ்ட் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி மட்டனை கூட மறந்துட்டு இதையே வார வாரம் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. என்னோட எக்ஸ்பெரிமெண்ட்ல நான் பண்ண ரெசிபியை நானே ரொம்ப புகழக்கூடாது, இருந்தாலும் இது ரொம்ப நல்லா வந்திருக்கு. நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.